அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி எள்ளு பூர்ண கொழுக்கட்டை, பால் கொழுக்கட்டை, கடலைப்பருப்பு மசாலா தான் செய்ய போகிறோம். ஒரு கப்பு எள்ளு எடுத்து நல்லா கழுவிட்டு பேனில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி சவுண்ட் வர வரைக்கும் ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. அதே பேனில் ஒரு கப்பு தேங்காய் துருவல் போட்டு அதையும் வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கொழுக்கட்டை மேல் மாவு ரெடி பண்ணிடலாம். ஒரு பேனில் ஒன்றேகால் கப்பு தண்ணி ஊற்றிட்டு கால் ஸ்பூன் உப்பு, ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு நல்லா கொதி வந்த உடனே ஒரு கப்பு பச்சரிசி மாவை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறிக்கிட்டே இருங்க. ஓரளவுக்கு நல்லா கெட்டியாகிற வரைக்கும் கிளறிக்கிட்டே இருங்க. நல்லா கெட்டியாயிருச்சு. இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுருங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். எள்ளு பூரணம் ரெடி பண்ணிடலாம். நல்லா ஆறிடுச்சு. மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு எள்ளை மட்டும் கோஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. முக்கால் கப்பு வெல்லம், ரெண்டு ஏலக்காய், தேங்காய் துருவல் போட்டு அதையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. கையில் லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இப்போ மாவு நல்லா சூடு ஆறிடுச்சு. இந்த டைமில் நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். எள்ளு பூரணத்தை இந்த மாதிரி குட்டி குட்டி பால்ஸாக உருட்டி வச்சிட்டோம்னா நம்ம ஸ்டஃப் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி கொழுக்கட்டை உருட்டிட்டு நல்லா அகலமாக தட்டிடுங்க. தட்டிட்டு இப்போ பூரணத்தை உள்ளே வச்சுட்டு நல்லா சுற்றி எல்லா பக்கமும் கவர் பண்ணிடுங்க. கவர் பண்ணிவிட்டு நல்லா பால் மாதிரி உருட்டிக்கலாம். கொழுக்கட்டை மவுல்டு இருந்தாலும் நீங்கள் வந்து அதில் வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் கொழுக்கட்டை செஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. எல்லா கொழுக்கட்டையும் ரெடி பண்ணிவிட்டு இட்லி தட்டில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் ஸ்டீம் பண்ணி எடுத்தோம்னா டேஸ்டியான எள்ளு கொழுக்கட்டை ரெடி. இப்போ பால் கொழுக்கட்டைக்கு அதே மேல் மாவு வச்சு இந்த மாதிரி கொழுக்கட்டை ரெடி பண்ணிடுங்க. குட்டி குட்டி பால்ஸாகவும் ரெடி பண்ணிக்கோங்க. ரெடி பண்ணிக்கிட்டு இதுக்கு தேங்காய் பால் மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. செகண்ட் எடுக்கிற தேங்காய் பாலை ஒரு பேனில் ஊற்றிட்டு ஒரு கொதி வந்த உடனே கொழுக்கட்டை இதில் சேர்த்துடலாம். நல்லா வெந்து வரும்போது ஒரு ஸ்பூன் பச்சரிசி மாவு கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி அதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஒரு கொதி வந்த உடனே முக்கால் கப்பு வெல்லம் சேர்த்துட்டு ரெண்டு பிஞ்சு சால்ட்டு, ஒரு ஸ்பூன் ஏலக்காய் தூள் போட்டு ஃபஸ்ட்டு அரைச்ச தேங்காய் பாலை ஊற்றி கொழுக்கட்டை இறக்கிடலாம். ஒரு கப்பு கடலைப்பருப்புக்கு ஒன்றரை கப்பு தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கால் ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் உப்பு போட்டு ரெண்டு பிஞ்சு பெருங்காயத்தூள் போட்டு கடலைப்பருப்பு அதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் துருவலை போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இறக்கும் போது கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடுங்க. அவ்வளோதாங்க, டேஸ்டியான கடலைப்பருப்பு மசால் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.